வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நிறைமதி முகமெனும் மொழியாலே, நெருவிழி கணையெனும் நிகராலே, உறவுகள் மடவர்கள் உறவாமோ உனதிருவடியினில் அருள்வாயே. மறைபயில் அரிதிரு மருகோனே, மறுவளர் அசுரர்கள் குலகாலா, குரமகள் தனை மணம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நினைத்த தெத்தனையிற்றவராமல், நிலைத்த புத்திதனை பிரியாமல், கனத்த தத்துவமுற்றழியாமல், கதித்த நித்திய சித்தருள்வாயே. மணித்தர் பத்தர் தமக்கெளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, செனித்த புத்திரரில் சிறியோனே, திருத்தணிப்பதியிற் பெருமாளே, திருத்தணிப்பதியில் பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.